2026-இல் எப்படி வெற்றி பெறுவது? ஆனால் அதற்கு முன் ஒரு கேள்வி. நாம் ஒவ்வொரு ஆண்டும் காலண்டரை மாற்றுகிறோம். ஆனால் நமது பழக்க வழக்கங்கள், சிந்தனைகள் மற்றும் பலவீனங்கள் அப்படியே இருப்பதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? ஒவ்வொரு புத்தாண்டிலும் புதிய உற்சாகம், புதிய கனவுகள். ஆனால் சில மாதங்களுக்குப் பிறகு அதே சோர்வு, அதே குழப்பம், அதே சுய புகார். பிறகு நாம் சொல்கிறோம், ஒருவேளை என் தலைவிதி இப்படித்தான் என்று. இங்கேதான் சாணக்கியர் புன்னகைத்துச் சொல்கிறார், விதியை நொந்து கொள்வதுதான் மிக எளிதான வழி. ஆனால் இந்த வழி உங்களை இன்று எங்கே இருக்கிறீர்களோ அங்கேயே இருக்க வைக்கும். இந்த வரிகள் உங்களை காயப்படுத்தலாம், ஏனென்றால் உண்மை எப்போதும் கசக்கும். 2025இலிருந்த அதே மனிதராக நீங்கள் 2026இலும் இருந்தால் வருடம் மாறும், ஆனால் உங்கள் வாழ்க்கை மாறாது. இதைத்தான் சாணக்கியர் விளக்க விரும்பினார். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. காலத்தோடு மாறாதவன் காலத்தின் கீழ் நசுக்கப்படுவான். உலகம் முன்னேறிச் செல்வதையும் நீங்கள் வேடிக்கை பார்ப்பதையும் எத்தனை முறை உணர்ந்திருப்பீர்கள் என்று யோசித்துப் பாருங்கள். இப்போது வேண்டாம், நாளை முதல் என்று நினைப்பவர்களுக்கு இதுதான் நடக்கும். சாணக்கியரின் கூற்றுப்படி வெற்றி என்பது திடீரென்று நடக்கும் அதிசயம் அல்ல, அது அன்றாட சிறிய முடிவுகளின் பலன். 2026க்கு முன் எடுக்க வேண்டிய முதல் முடிவு, உங்களிடம் நீங்களே பொய் சொல்வதை நிறுத்துங்கள். நான் முயற்சி செய்கிறேன், நான் பிஸியாக இருக்கிறேன், என் சூழ்நிலை சரியில்லை, எனக்கு ஆதரவு இல்லை போன்ற அதே பொய்கள். சாணக்கியர் கூறுகிறார், தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்பவனை ஏமாற்ற உலகிற்கு தேவை இருக்காது. உங்களுக்கே நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்களே எத்தனை முறை உடைத்திருப்பீர்கள் என்று நினைத்துப் பாருங்கள். ஜிம் செல்வது, புதிய திறமைகளைக் கற்பது, உறவு எல்லைகள், சுயமரியாதை. நமது கண்டிப்பை நாம் எங்கே காட்ட வேண்டுமோ அங்கேதான் முதலில் சமரசம் செய்கிறோம். உழைப்பவர்கள் கூட தோற்றுப்போவதற்கு காரணம் அந்த உழைப்பு சரியான திசையில் இல்லாததே ஆகும். 2026இல் வெற்றி பெற முதலில் நான் எந்த மாதிரியான மனிதனாக இருக்க விரும்பவில்லை என்பதை தீர்மானியுங்கள். எல்லா விஷயத்திற்கும் எதிர்வினை ஆற்றுபவனாகவும், மற்றவர்களின் பாராட்டை எதிர்பார்ப்பவனாகவும், ஒவ்வொரு உறவிலும் தன்னை தாழ்த்திக் கொள்பவனாகவும், தோல்வியைக் கண்டு உடைந்து போபவனாகவும் இருக்க வேண்டாம். சாணக்கியர் கூறுகிறார், எல்லாவற்றையும் இதயத்திற்கு எடுத்துச் செல்பவன் வாழ்க்கை போர்க்களத்தில் முதலில் தோற்றுப் போகிறான். இன்றைய வாழ்க்கையில் நாம் அனைவரும் உணர்ச்சி ரீதியான சுமையில் வாழ்கிறோம். சாணக்கியர் புன்னகைத்துச் சொல்கிறார், யாருடைய மனம் மற்றவர்களின் கையில் இருக்கிறதோ அவனது எதிர்காலம் ஒருபோதும் அவன் கையில் இருக்காது.
2026-இல் வெற்றி பெற வேண்டுமென்றால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது மனதளவில் வலுவாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் விளக்கம் கொடுக்க வேண்டாம், எல்லா அவமானங்களுக்கும் பதிலடி கொடுக்க வேண்டாம், எல்லா உறவுகளையும் பிடித்து தொங்க வேண்டாம். சாணக்கியர் கூறுகிறார், எதை விடுவிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்பவன் எதையும் வெல்லக் கற்றுக்கொள்கிறான். விடுவிக்க பயந்து எவ்வளவு பெரிய சுமையை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று யோசியுங்கள். பழைய உறவுகள், பழைய பழக்கங்கள், பழைய பயங்கள். 2026-இல் லேசாக இருப்பவனே வெற்றி பெறுவான். சாணக்கியரின் கூற்றுப்படி, மக்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு சரியான நேரத்திற்காக காத்திருப்பது. அவர் கூறுகிறார், சரியான நேரம் என்று எதுவும் வருவதில்லை, சரியான முடிவு மட்டுமே எடுக்கப்படுகிறது. நவீன வாழ்க்கையில் நாம் கொஞ்சம் செட்டில் ஆகட்டும், கொஞ்சம் நம்பிக்கை வரட்டும் என்று சொல்லி ஆரம்பிக்காமலேயே வாழ்க்கையை தொலைத்து விடுகிறோம். சாணக்கியர் கூறுகிறார், தொடங்காதவன் ஒருபோதும் தவறு செய்வதில்லை, தவறு செய்யாதவன் ஒருபோதும் பெரிய எதையும் சாதிப்பதில்லை. 2026-இல் வெற்றி என்பது முழுமை பெறுவதல்ல, சீரான உழைப்பு மட்டுமே. சாணக்கியர் கூறுகிறார், சிறிய முயற்சிகள் தினமும் செய்யப்படும்போது அவை மலையையும் நகர்த்தும். இன்றைய தலைமுறை விரைவான முடிவுகளை விரும்புகிறது, ஆனால் தினமும் உழைக்க விரும்புவதில்லை. நீங்கள் வளர்ச்சி விரும்புகிறீர்கள், ஆனால் வசதியை விட மறுக்கிறீர்கள். அமைதி விரும்புகிறீர்கள், ஆனால் நாடகங்களிலிருந்து வெளியே வர மறுக்கிறீர்கள். சாணக்கியர் கூறுகிறார், எல்லாம் வேண்டுமென நினைப்பவன் முதலில் பலவற்றை விட தயாராக இருக்க வேண்டும். வளர்ச்சி என்பது எப்போதும் அசௌகரியமானது. 2026-இல் அந்த அசௌகரியத்தை நண்பனாகக் கொண்டவனே வெற்றி பெறுவான். சாணக்கியர் கேட்கிறார், நீங்கள் ஒழுக்கத்தை தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்களா அல்லது கட்டாயத்தையா? இப்போது மிக முக்கியமான விஷயம் சுயமரியாதை. சாணக்கியர் கூறுகிறார், தனது மதிப்பை புரியாதவனை உலகம் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளும். நவீன வாழ்க்கையில் நாம் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கிறோம். சாணக்கியர் கூறுகிறார், உன் குறை எங்கே உணரப்படுகிறதோ அங்கேதான் உன் மதிப்பு இருக்கும். 2026-இல் வெற்றி பெற உங்களை அரிதானவராக மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டாம், எல்லா போர்களையும் செய்ய வேண்டாம். கடைசியாக 2026-இல் வெற்றி பெறுபவன் தன்னிடமிருந்து ஓடுவதை நிறுத்தி தனியாக அமரக் கற்றுக்கொண்டவனாக இருப்பான். சாணக்கியர் கூறுகிறார், தன்னை தானே அறிந்தவனுக்கு உலகிற்கு விளக்கம் சொல்லத் தேவை இருக்காது.
நிச்சயமாக மாற விரும்பினால் கமெண்டில் எழுதுங்கள்: 2026 எனது ஆண்டாக இருக்கும். சாணக்கியர் கூறுகிறார், மனம் உறுதி பூண்டுவிட்டால் விதியும் தலை வணங்க வேண்டும். நீங்கள் 2026-இல் ஏன் வெற்றி பெறுவீர்கள்? சாணக்கியர் கூறுகிறார், உலகம் கடினமாக உழைப்பவர்களுக்கு அல்ல, மதிப்பை கூட்டுபவர்களுக்கே முதலிடம் அளிக்கிறது. இன்றைய உலகில் மிக முக்கியமான கவனச்சிதறல் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதுதான். சாணக்கியர் கூறுகிறார், யார் மற்றவர்களின் கருத்தை கேட்டு வாழ்கிறானோ அவன் ஒருபோதும் தன் திசையை தீர்மானிக்க முடியாது. 2026-இல் பின்தங்குபவர்கள் மற்றவர்களின் கருத்திற்காக வாழ்பவர்களாக இருப்பார்கள். சாணக்கியர் கூறுகிறார், எந்த நாளில் உன் மௌனத்தை நீ பலமாக மாற்றுகிறாயோ அன்று உன்னை யாராலும் பலவீனப்படுத்த முடியாது. புத்திசாலி என்பவன் எந்த போரை கைவிட வேண்டும் என்று தெரிந்தவன். சாணக்கியர் கூறுகிறார், காலத்தை மதிக்காதவனை காலம் மதிப்பதில்லை. பிஸியாக இருப்பது போல காட்டிக்கொள்ளாமல் பயனுள்ள வேலைகளைச் செய்யுங்கள். வெற்றி என்பது தனிமையில் இருந்து வருகிறது. சாணக்கியர் கூறுகிறார், இருட்டில் உழைப்பவனுக்கு வெளிச்சத்தில் அடையாளம் கிடைக்கும். கடைசியாக, உங்களை நீங்களே பலிகடா ஆக்கிக் கொள்ளாதீர்கள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்பதை நிறுத்துங்கள். சாணக்கியர் கூறுகிறார், தன்னை பாதிக்கப்பட்டவனாக நினைப்பவன் ஒருபோதும் அரசனாக முடியாது. உங்கள் வாழ்க்கையின் பொறுப்பை ஏற்கும் தருணமே உங்கள் திருப்புமுனை. சாணக்கியர் கூறுகிறார், வாழ்க்கையில் வெற்றி என்பது மற்றவர்களை தோற்கடிப்பதில் இல்லை, உங்களை நீங்களே வெல்வதில் உள்ளது. இன்று உங்களை நீங்கள் வென்றுவிட்டால் 2026 உங்களுடையதே. ஜெய் ஹிந்த்.